உங்களாலேயும் தூங்க முடியல. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பேசிக்காக ஒரு மூணு காரணம் இருக்குங்க. இந்த மூணு காரணம் தெரிஞ்சிங்கன்னா நலமாக நம்ம தூங்கலாம். இந்த மாதிரி எல்லா நோய்களும் நமக்கு வரத்துக்கு முக்கியமான காரணம் அந்தந்த நேரத்தில் அந்தந்த உறுப்புகளுக்கு நம்ம ரெஸ்ட்டே கொடுக்கறதில்ல. அளவுக்கு அதிகமான நல்ல உணவுகள் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றோம். இப்போ நல்ல தூக்கம் வரணும், அதுக்கு என்ன செய்யலாம்? சிறப்பாக ஒரு அஞ்சு விஷயங்கள் நான் சொல்கிறேங்க. இந்த அஞ்சு விஷயங்களில் உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ ஃபாலோ பண்ணுங்கள். நூறு சதவிகிதம் சிறப்பாக நம்ம தூங்கலாம். இதுதான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸை கொடுக்கும். டைரெக்டாக நம்ம ஆள் மனசோட டைப்பில் இருக்கிறது. ஆள் மனம் எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆள் மனசோட எப்படி நான் டைப் பண்ணி நான் இந்த தூக்கத்தை நல்லா வர வைக்கிறதுன்னு சொன்னால், காலையில் ஒரு ஆஃப் அன் அவர், சாயந்தரம் ஒரு ஆஃப் அன் அவர். ஏன்னா வாழ்க்கையில் நமக்கு எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்குங்க. பிரச்சனை இல்லாத மனிதர்களே கிடையாது. என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஜஸ்ட் அப்படி நோட் it down எழுதுங்க, இல்லை மனசில் வச்சுக்கோங்க. அந்த ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நான் சொல்கிற பயிற்சிகள் செல்ஃப் டாக் ப்ராசஸை நீங்கள் செய்யுங்க. அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. அதாவதுங்க, தூக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது டீப் ஸ்லீப்புங்கிறது நம்ம உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளுக்குமே ரொம்ப முக்கியமானது. ஆனால் நம்ம தூங்குறோமான்னு பாருங்கள், தூங்குறதில்ல. சரி, ஏதாவது வீட்டு வழிமுறைகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. பட் இருந்தாலும் அந்த தூக்கம் எதனால் முக்கியங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன வழிமுறைகள்ங்கிறத நான் சிறப்பாக வீடியோக்குள்ளே சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு தூக்கம் எதுக்கு தேவை? இந்த தூக்கம்ங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளையும் ஒரு சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு செயலை செய்கிறது இந்த தூக்கம் தாங்க. இப்போ செல்ஃபோனுக்கெல்லாம் சார்ஜ் பண்ணுறீங்க, எதனால் சார்ஜ் பண்ணுறீங்க? அப்போ தான் நம்ம பேச முடியும். அதே போல் நம்ம ராஜ உறுப்புகள் உங்களுக்கு தெரியும், heart, kidney, lungs, liver, spleen, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரெயின், அதுக்கப்புறம் மிகப்பெரிய உறுப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஸ்கின்னு, ஓகேங்களா. இதையும் தாண்டி பார்த்திங்கன்னா கால் பிளீடர், பேன்க்ரியாஸ், இந்த மாதிரி நிறைய உறுப்புகளில் ஆயிரத்தெட்டு நோய்கள் வரத்துக்கு முக்கியமான காரணம் இந்த தூக்கம். புரியுதுங்களா? அதே மாதிரி இப்போ ஒரு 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 எக்ஸாம்பிள், ஒரு நாற்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்க அவங்க போய்ட்டு போய் கேளுங்க, என்ன தான் சார் உங்களுக்கு பிரச்சனை, இல்லை என்ன சூழ்நிலை அப்படின்னு கேளுங்க. சார் இந்த படிப்பு படிக்கணும் சார், இந்த வேலையில் பிரச்சனை இருக்குது சார், இந்த தொழில் செஞ்சேன் சார் லாஸ் ஆகிடுச்சு சார், எனக்கு நான் கல்யாணம் பண்ணேன் சார் இப்படி இருக்குது சார், இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணணும், இந்த சொத்து வாங்கணும், இது இஎம்ஐ கட்ட முடியல, இந்த பர்சனல் லோன் என்னால் ஒன்றும் செய்ய முடியல, தெரியாமல் வீடு வாங்கிட்டேன், பணம் நம்பி கொடுத்தேன் சார் வரல அப்படின்னு சொல்லி பல வருத்தங்கள் வேதனைகள் துக்கத்திலே இருக்கிறீங்க. அதனாலேயே தூக்கம் வரல. இதே ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்ககிட்ட கேளுங்க, சார் எனக்கு இந்த நோய் வந்துருச்சு சார், அந்த நோய் வந்துருச்சு சார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு உறுப்பில் ஆயிரம் நோயை சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. உங்களாலேயும் தூங்க முடியல. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பேசிக்காக ஒரு மூணு காரணம் இருக்குங்க. இந்த மூணு காரணம் தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் புரிதல் தன்மை வந்ததுன்னா நலமாக நம்ம தூங்கலாம். ஃபஸ்ட்டு காரணம் இன்றைக்கி இருக்கிற செல்ஃபோனு, மீடியா, டிவிங்க.
செல்ஃபோன்லாம் பாருங்கள், நம்ம பாரு எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணுறோன்னு கொஞ்சம் டைம் நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஷார்ட்ஸ் பார்க்குறது, வீடியோ பார்க்குறது, சேனல் பார்க்குறது, தேவையில்லாத பார்த்துக்கிட்டு இருக்கிறது, மணிக்கணக்காக பார்த்துட்டே இருக்கிறீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரைனஸ் ஆகிடுறதுனால தூக்கம்ங்கிறது இருக்கிறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் டிவி டிவி பற்றி நான் இந்த இடத்துல சொல்லி ஆகணுங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க. டிவின்னா ஒரு இடத்துல டிவி இருக்குன்னா நம்ம எவ்வளோ தூரத்தில் உக்காந்துருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. இதுவே நமக்கு தெரியல. ஓகேங்களா? ஒரு டிவி இருக்குது, ஒரு இருபத்தோரு இன்ச்சு டிவி இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அஞ்சு மடங்கு அதிகமாக அஞ்சு இன்ட்டு இருபத்தோரு இன்ச்சு போட்டிங்கன்னா ஒம்பது அடி ஒம்பது அடி தள்ளி தாங்க உட்காந்து டிவியே பார்க்கணும். எத்தனை பேர் இப்படி பார்க்குறீங்க? ஆனால் இன்றைக்கெல்லாம் எங்கே இருபத்தோரு இன்ச்சு டிவி இருக்கா? ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு இன்ச்சு, அறுபத்தஞ்சு இன்ச்சு, நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு அப்படி தான் வச்சுருக்கிறீங்க. ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவியெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா இருபத்தோரு அடி தள்ளி தான் நின்று பார்க்கணும், பார்க்குறதே இல்லை. ஸோ இதெல்லாம் செய்கிறதுனால நமக்கு தூக்கமுங்கிறது அறவே வரதே இல்லை. அது போயிட்டு நம்மளோட உடலில் உள்ள உறுப்புகளை எல்லாம் கெடுத்துக்கிட்டே இருக்குது, சோர்வை கொடுக்குது. ரெண்டாவது விஷயம், நம்ம அந்த காலத்தில் ஸ்கூலுக்கு போகிறோம் அப்படின்னா எனக்கு விவரம் தெரிஞ்சுங்க, நான் ஸ்கூலுக்கு போனது ஒரு கிலோமீட்டரில் ஸ்கூல் இருந்தாலும் பரவாயில்ல, நூறு அடியில் ஸ்கூல் இருந்தாலும் சரி, அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டரில் ஸ்கூல் இருந்தாலும் ஸ்கூலுக்கு நடந்து போய் தாங்க பழக்கம். ஒரு காய் வாங்கணும், அண்ணாச்சி கடைக்கு போகணும், திங்ஸ் வாங்கணும், என் ஃபேமிலியோடு எங்கேயாவது வெளியில் போகணுன்னா கூட சைக்கிள் இருக்கும், இல்லை பஸ்ஸில் போவோம். இப்படி தான் பழக்கம். ஆனால் இன்றைக்கி அப்படி இருக்கா? விதவிதமான உணவு வகைகள் நிறைய, எது சாப்பிட்ணும், எது நல்லது கெட்டதெல்லாம் அனலைஸ் பண்ணி நல்ல உணவுகளை சாப்பிட்றீங்க. உங்கள் உடம்புக்கு கொஞ்சம் கூட வேலையே கொடுக்குறதில்ல. அப்புறம் எப்படிங்க தூக்கம் வரும்? ஜீரண சக்தியே இல்லை. இதுதாங்க கான்செப்ட், ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது விஷயம், நம்ம உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளும் ஒரு ரெஸ்ட் டைம்னு இருக்குங்க. நம்ம அந்த ரெஸ்ட் டைம் கொடுக்குறோமா இல்லையான்னு பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினொன்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளோட லிவருக்கு வந்து ரெஸ்ட் டைம் கொடுக்கணும். நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், நம்ம கொடுக்கறதில்ல. நமக்கு வாந்தி வரும், எப்போ வரும்னு பாருங்கள். நைட்டு பத்து டு பதினொன்று தான் மேக்ஸிமம் வாந்தி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினொன்று டு ஒன்று அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரெயினுக்கு செரிப்ரோஸ் அப்படிங்கிற லிக்விட் வந்து ஃப்ளோ ஆகும். அந்த டைமில் பிரெயின் அமைதியாக இருக்கிற நேரம் நம்ம இருக்கிறோமான்னு பாருங்கள், ஓய்வு கொடுக்குறதே இல்லை அந்த பிரெயினுக்கு. அந்த நேரத்தில் தான் பாருங்கள் நமக்கு அப்படியே கண்ணு சொக்கும், ஆக்சிடென்ட் ஆகும். கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். அதே மாதிரி ஒன்று டு ரெண்டு நம்ம பேன்க்ரியாஸு, கால் பிளீடர் அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் தான் உங்களுக்கு லோ சுகர் ஆகும். யோசனை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரெண்டு டு மூணு நம்மளோட லங்ஸ், நுரையீரல் பார்த்திங்கன்னா அமைதியாக ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் தான் பாருங்கள் நமக்கு ஆஸ்மா வரும், வீசிங் வரும், நுரையீரல் சம்மந்தமான நோய்கள் எக்ஸ்போஸ் ஆகும். புரியுதுங்களா? அதே மாதிரி மூணு டு நாலு நம்மளோட பிரெயின் வந்து ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் தான் பாருங்கள் ஸ்ட்ரோக் வரும். அதே மாதிரி நாலு டு அஞ்சு நம்ம இருதயம் அமைதியாக ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் தான் ஹார்ட் அட்டாக் வரும். இப்போ புரியுதுங்களா? அந்தந்த நேரத்தில் அந்தந்த உறுப்புகளுக்கு நம்ம ரெஸ்ட் கொடுத்தா நலமாக இருக்கலாம். நம்ம ரெஸ்ட்டு கொடுக்குறதே இல்லை. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் நம்ம பிரியாணி சாப்பிட போகிறது, கடைக்கு போகிறது, சுற்றுறது, ஷாப்பிங் போகிறது, எல்லா வேலையும் வச்சு செய்கிறதுனால தான் நமக்கு எல்லா டிசீஸுமே வருது. சும்மா யங் ஏஜில் பிபி வருது, சுகர் வருது, ஹார்ட் அட்டாக் வருது, ஸ்கின் டிசீஸ் வருதுங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லா நோய்களும் நமக்கு வரத்துக்கு முக்கியமான காரணம் அந்தந்த நேரத்தில் அந்தந்த உறுப்புகளுக்கு நம்ம ரெஸ்ட்டே கொடுக்கறதில்ல. அளவுக்கு அதிகமான நல்ல உணவுகள் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றோம், ஆனால் நம்ம உடலுக்கு கொஞ்சம் கூட வேலையே கொடுக்கறதில்ல. சரி சார், இப்போ நல்ல தூக்கம் வரணும், அதுக்கு என்ன செய்யலாம்? சிறப்பாக ஒரு அஞ்சு விஷயங்கள் நான் சொல்கிறேங்க. இந்த அஞ்சு விஷயங்களில் உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ ஃபாலோ பண்ணுங்கள். நூறு சதவிகிதம் சிறப்பாக நம்ம தூங்கலாம். ஒன்ஸ் நம்ம தூங்கிட்டோன்னா உடலில் ஒரு நாலாயிரம் நோய் நமக்கு வராமல் இருக்குங்க. ஃபஸ்ட்டு விஷயம், வாக்கிங் போங்க. காலையில் ஆகட்டும் சாயந்தரம் ஆகட்டும், காலையில் ஒரு நாற்பது நிமிஷம், சாயந்தரம் ஒரு நாற்பது நிமிஷம் வாக்கிங் போங்க. இன்கேஸ் வாக்கிங் போக முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா சைக்கிள் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, சைக்கிளிங் போங்க. புரியுதுங்களா? ஒரு ரெண்டு கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் உங்களால் எவ்வளோ தூரம் போக முடியுமோ சைக்கிளிங் போங்க. இது மிகச்சிறந்த அற்புதமான எக்ஸசைஸுங்க. ஏன்னா இன்றைக்கெல்லாம் நம்ம கடைக்கு போகிறதுக்கு பைக்கு, ஆஃபீஸ் போகிறதுக்கு பஸ்ஸு, இல்லைன்னா காரு, எல்லாத்துக்குமே நமக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்கிறதுனால நம்ம நடக்கிறதே இல்லை. அதனால் walking and cycling must. Sir எனக்கெல்லாம் வயசாகிடுச்சு சார், வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா? அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, வீட்டிலே இருக்கும் கசகசா சும்மா ஒரு பத்து நாளைக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த கசகசாவை நல்லா ஹாட் வாட்டரில் நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதை தண்ணியை வெது வெதுன்னு சொல்லி நைட்டில் குடிச்சிருங்க. ஒரு பத்து நாள் செயல்படுத்தி பாருங்கள், உங்கள் மனசு நிம்மதியாகும், நல்ல தூக்கம் வரும். ஓகேங்களா? ஏன்னா அதில் வந்து ஒப்பையான் அப்படின்னு ஒரு கெமிக்கல் இருக்குது. அந்த கெமிக்கல் பார்த்திங்கன்னா மன நிம்மதியை கொடுக்கும், நல்ல தூக்கம் வரும், எல்லா உறுப்புகளும் சிறப்பாக செயல்பட உதவும். இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, ஏதோ ஒன்று செய்யுங்க. நான் சொல்கிறதெல்லாம் ஆப்ஷன்ஸ் என்ன இருக்குதுன்னு சொல்கிறேன், ஏதோ ஒன்று செய்யுங்க. ஜாதிக்காய் பவுடர் உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஜஸ்ட் நைட்டானால் ஒரு மூணுலேருந்து அஞ்சு கிராம் எடுத்துக்கங்க. நல்லா பசுநெய் வாங்கிக்கிங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி நைட்டானால் சாப்பிடுங்க, ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ஓகேங்களா? நாலாவது விஷயம், அதே நாட்டு மருந்து கடையில் ஒரு மூணு வகையான தைலம் கிடைக்கும். உங்களுக்கு எது விருப்பமோ ஒரு தைலம் வாங்கினாலும் பரவாயில்ல, இல்லை மூணு கூட வாங்கி வச்சுக்கோங்க, இல்லை ரெண்டு கூட வாங்கி வச்சுக்கோங்க, அதை பயன்படுத்துங்க. என்னென்ன தைலம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கரிசலாங்கண்ணி தைலம் அப்படின்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் தைலம் கிடைக்கும், கந்தநாடி தைலம் அப்படின்னு கிடைக்கும். இந்த மூணு தைலமும் நீங்கள் தலைக்கு குளிக்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா தேய்ச்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரீ விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சிடுங்க. ஏதாவது ஒரு தைலம் வாங்கினா போதும். இல்லை ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கணும்னு சொன்னால் மூணில் எது பிடிக்குமோ அதை நீங்கள் வாங்கி வச்சிங்க. கந்தநாடி தைலம், நெல்லிக்காய் தைலம், கரிசலாங்கண்ணி தைலம் மூணுமே பார்த்திங்கன்னா நமக்கு தலைக்கு நல்லா தொடச்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டு நீங்கள் குளிச்சிங்கன்னா மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்குங்க. நல்லா நீங்கள் ஜஸ்ட்டு உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு குறைஞ்சிரும். ஜஸ்ட் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். ஓகேங்களா? அஞ்சாவதாக ஒன்று, இதுதான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸை கொடுக்கும். டைரெக்டாக நம்ம ஆள் மனசோட டைப்பில் இருக்கிறது. ஆள் மனம் எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆள் மனசோட எப்படி நான் டைப் பண்ணி நான் இந்த தூக்கத்தை நல்லா வர வைக்கிறதுன்னு சொன்னால், காலையில் ஒரு ஆஃப் அன் ஹவர், சாயந்தரம் ஒரு ஆஃப் அன் ஹவர். ஏன்னா வாழ்க்கையில் நமக்கு எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்குங்க. பிரச்சனை இல்லாத மனிதர்களே கிடையாது. என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஜஸ்ட் அப்படி நோட் it down எழுதுங்க, இல்லை மனசில் வச்சுக்கோங்க. அந்த ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நான் சொல்கிற பயிற்சிகள் செல்ஃப் டாக் ப்ராசஸை நீங்கள் செய்யுங்க.
அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம். இந்த ஆறையும் உங்கள் பிரச்சனைக்கு நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நூறு சதவிகிதம் நம்ம மனசு நிம்மதியாகிடும். ரிசல்ட் வந்துடுங்க. சொல்யூஷனை நோக்கி நீங்கள் பயணிக்கலாம். ஏன்னா வாழ்க்கையில் நமக்கு பல நம்பிக்கை துரோகங்கள், தோல்விகள் எல்லாமே இருக்கும். கடன் கட்ட முடியாது, இஎம்ஐ கட்ட முடியாது, பணம் வாங்கினவங்க ஏமாற்றிருப்பாங்க. இந்த எல்லா சூழ்நிலைக்கும் இந்த ஆறு விதமான செல்ஃப் டாக் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் சக்ஸஸை கொடுக்கும். அந்த வீடியோவை நான் லிங்க்கில் அனுப்பியிருக்கேன், சிறப்பாக பாருங்கள், அற்புதமாக செயல்படுத்துங்க. இந்த அஞ்சு விஷயங்களில் எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ, எது உங்களுக்கு பிடிக்குதோ சிறப்பாக செயல்படுத்திங்கன்னா நம்ம மனசு அமைதியாகிடும். மனசு அமைதியாயிடுச்சுன்னா எல்லா உடல் உறுப்புகளும் ரொம்ப சந்தோஷப்படும். கொஞ்சம் உடலுக்கு உழைப்பு கொடுங்க, நல்லா தூங்குங்க. உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீண்ட நாளைக்கு நம்ம வாழலாம். நம்ம வாழ்கிறதே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான். இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் எப்படி தெரியுங்களா இருக்குது? நிறைய சம்பாதிக்கிறோம், கஷ்டப்பட்டு அதை செய்கிறோம் இதை செய்கிறோம், கடைசியில் கொண்டு போய் எல்லா பணத்தையும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் தான் கொடுக்குறோம். ஓகேங்களா? இந்த கான்செப்டை உடைங்க. உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் நல்ல ஒரு ரெஸ்ட்டு கொடுங்க, நல்ல தூக்கத்தை கொடுங்க. இருக்கிற வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாங்க. இந்த வீடியோ உங்கள் மனசில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.